மண்ணச்சநல்லூரில் சோழநாடு சோறுடைத்து என்று புகழ் பெறுவதற்கு ஒரு காரணமாக விளங்கி கொண்டிருக்கக்கூடிய மண்ணச்சநல்லூர், இங்கு அரிசி ஆலைகள் அதிகம், உங்களுக்கு தெரியும். ஆக வள்ளுவர் சொன்னது போல கேள்வி செல்வம் என்பது செவிக்கு உணவு இல்லாத போது சிறிது வயிற்றுக்கும் ஈயப்படும். அப்ப செவிக்கு உணவு என்பதை தினந்தோறும் என்னுடைய ஆசான் பேராசிரியர் ரவீந்திரன் அவர்கள் தலைமையில் இங்கு இருக்கக்கூடிய தமிழ்துறை தலைவர் உமா அவர்கள், ஸ்வேதா அவர்கள் ஆங்கிலத்துறை மற்றும் இருக்கக்கூடிய அத்துணை பேராசிரியர் பெருமக்களும் இணைந்து அவர்கள் ஒரு குழுவாக இன்று மிக அருமையான அரிய பணிகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். இதை கண்கூடாக நான் பார்க்கிறேன். அதற்கு முதலில் இந்த நிர்வாகத்திற்கும் இந்த பேராசிரியர் பெருமக்களுக்கும் இதற்கு ஒத்துழைக்கக்கூடிய அத்துணை மாணவ செல்வங்களுக்கும் மாணவி செல்வங்களுக்கும் என்னுடைய முதற்கண் நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றேன். மிக அருமையான கல்வி பணி இங்கு நடந்து கொண்டிருக்கிறது. முக்கியமாக வினாடி வினா விவாத குழு, தமிழ் இலக்கிய ஆய்வு பண்ணை இரண்டும் இணைந்து இங்கு ஒரு அருமையான பட்டிமன்றம் தொடங்க இருக்கிறது. இந்த பட்டிமன்றத்திற்கு தலைப்பாக குடும்ப சுமைகளை பெரிதும் தாங்கி நிற்பவர் ஆண்களா பெண்களா? இரண்டு அணிகள் இப்பொழுது பலத்த ஒரு எதிர்பார்ப்போடு நம்முடைய கைதட்டலோடு அவர்கள் சொற்போர் புரிய இருக்கின்றார்கள். இது வெறும் சொற்போர் அல்ல, கருத்து போர். வெறும் கருத்து போர் மட்டுமல்ல, ஒரு விவாதம். ஏனென்றால் இன்று உலகில், நாகரிகமான உலகில் ஒரு அரசாட்சி என்று எடுத்துக்கொள்ளும் போதும் இன்று நாடாளுமன்றம், பாராளுமன்றம், சட்டமன்றம் என்று நாம் பார்க்கின்றோமே, அங்கு நடப்பது எது? விவாதம். அன்று என்னுடைய தந்தையார், அருமை தந்தையார் பேராசிரியர் சாமிமுத்து ஐயா அவர்கள் தமிழ்துறை தலைவராக, துணை முதல்வராக நம்முடைய பேராசிரியர் அவர்களை எல்லாம் இணைத்து நாடகங்கள் நடத்துவதோடு பட்டிமன்றங்களையும் நடத்தி வந்தார்கள் தமிழ் இலக்கிய ஆய்வு பண்ணையில். அதில் பயிற்சி பெற்றவர் தான் திருச்சி சிவா அவர்கள். அவர் ஈவேரா கல்லூரியில் படித்தாலும் தமிழ் பால் ஈர்க்கப்பட்டு என்னுடைய தந்தையின் தலைமையின் கீழ் செல்வேந்திரன் அவர்களும் திருச்சி சிவா அவர்களும் பல வழக்காடு மன்றங்களை நடத்தும் போது பங்கு ஏற்றிருக்கிறார்கள். அதன் விளைவாக நீங்கள் இன்று அவரை பார்க்கிறீர்கள். நம்முடைய உரிமைகளுக்காக அவர் போராடுவதை பார்க்கின்றீர்கள். ஆக இந்த பட்டிமன்றம் என்பது ஒரு தனித்திறமை உங்களுக்கு வழங்க இருக்கிறது, மறந்து விடாதீர்கள். கருத்துக்களோடு, நகைச்சுவையோடு, நயத்தோடு, யாரையும் புண்படுத்தாமல் நம்முடைய கருத்துக்களை பதிய வைப்பதுதான் இந்த பட்டிமன்றத்தின் நோக்கம். ஆகவே தீர்ப்பு எதாக இருக்கும் என்பதை பிறகு பார்ப்போம். இப்பொழுது நேராக பட்டிமன்றத்துக்கு வருவோம். குடும்ப சுமைகளை பெரிதும் தாங்கி நிற்பவர் ஆண்களா பெண்களா? இந்த ஆண்களே என்ற அணியில் சகோதரிகள் S Krishnaveni, R Lalitha, R Swetha, P Abhinaya இவர்கள் குடும்ப சுமைகளை பெரிதும் தாங்கி நிற்பவர் ஆண்களே என்று பேச இருக்கிறார்கள். குடும்ப சுமைகளை பெரிதும் தாங்கி நிற்பவர் பெண்களே என்று சகோதரிகள் V Soumya, V Lakshmi, P Bhoomika, K Swathi அவர்கள் தங்களுடைய கருத்துரைகளை வழங்க இருக்கிறார்கள். ஒவ்வொரு மாணவியும் பங்கேற்பாளரும் 3 நிமிடங்கள் உங்களுடைய விவாதத்தை தொடங்கி முடிக்க வேண்டும். 3 நிமிடங்களுக்குள்ள. இந்த 3 நிமிடங்கள் முடியும் போது உங்களுக்கு ஒரு சமிக்கை, ஒரு ஒலி நம்முடைய தமிழ்துறை தலைவர் அவர்களுடைய பொறுப்பில் ஸ்வேதா பேராசிரியர் அவர்கள் உங்களுக்கு சமிக்கை, அதாவது ஒரு சிக்னல், ஒரு அறிகுறி வழங்குவார். நீங்கள் நிறுத்திக் கொள்ள வேண்டும். ஏன்னா பெண்கள் பேச ஆரம்பிச்சா நிறுத்துவதுதான் ரொம்ப கஷ்டம். அதற்காகத்தான் ஒரு பெண் பேராசிரியையே அந்த பொறுப்பை எடுத்துக்கொண்டிருக்கிறார். ஆகவே சிறப்பாக இந்த பட்டிமன்றம் அமையும். இது மிகச்சிறந்த ஒரு கருத்து புரட்சியை ஏற்படுத்தும். இது தமிழகத்தில் மட்டுமல்ல, இந்தியாவில் எதிரொலிக்கும் என்ற ஒரு நம்பிக்கையோடு நாம் இந்த பட்டிமன்றத்தில் ஈடுபடுவோம். நன்றி. இப்பொழுதுக்கு வணக்கம். இப்பொழுது முதலில் குடும்ப சுமைகளை பெரிதும் தாங்கி நிற்பவர் ஆண்களே என்ற அணியில் முதலில் பேச வருபவர் எஸ் கிருஷ்ணவேணி அவர்கள்.